அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு சிலருக்கெல்லாம் ஒரு ரொம்பவுமே ஒரு மனக்குறை இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து தொழில் விஷயமாகவோ இல்லை அவங்க ஏதாவது வீட்டிற்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை நினச்சி வெளியே ஒரு காரியத்தை நினச்சி வெளியே போவாங்க. ஆனால் அது பார்த்திங்கன்னா தடங்கலாயிட்டே இருக்கும். ஒன்று இப்போ அவங்க குழந்தைகளுக்கு வரன் பார்க்க போகலாம், இல்லைன்னா தொழில் விஷயமாக எங்கேயாவது வெளியே போகலாம். இந்த மாதிரி இல்லைன்னா புதிய ஒரு வாய்ப்புகளை தேடி போகலாம், இல்லை குழந்தைகளை ஏதாவது கல்வி நிறுவனங்களுக்கு இந்த மாதிரி சேர்க்கைக்காக போகலாம். ஆனால் ஏதோ ஒரு தடங்கல், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, நீங்கள் நினைக்கிற காரியம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா, நீங்கள் வெளியே எந்த காரியத்தை நினச்சி போகிறீங்களோ அது ஜெயமாகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை பண்ணிட்டு போங்க. கண்டிப்பாக ஒரு 90% உங்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்பு இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை நினச்சி வெளியே போகும்போது அதற்கு முன்னால் இந்த சின்ன பரிகாரம் பண்ணுங்கள். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அருகம்புல் கொஞ்சம், அதாவது நம்ம வீட்டு தொட்டிகள்லேயே அருகம்புல் வந்து தானாக முளைச்சிருக்கும். இல்லைன்னா அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் முதல் நாளே அருகம்புல் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த பூக்கடையில் இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய அருகம்புல் வாங்கி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுக்கோங்க. வெளியே கிளம்பும்போது இந்த அருகம்புல் நுனியை கொஞ்சம் பிச்சு வச்சுக்கோங்க. இன்னும் அடுத்து இன்னும் ஒரே ஒரு செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருநீற்று பச்சிலை. இந்த படத்தில் காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த செடியை இலைகளையும் நீங்கள் பறித்து இந்த ரெண்டையும் ஒன்றா சேர்த்து உங்கள் பேக்கெட்லேயோ இல்லை ஏதாவது ஒரு பேப்பரில் கட்டி நீங்கள் உங்கள் கூட வச்சுக்கோங்க. உங்கள் பர்ஸில் கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எடுத்து செல்லும்போது கண்டிப்பாக அதே மாதிரி காரியம் நல்லபடியாக வெற்றியாகணும் அப்படின்னு சொல்லி விநாயகரையும் வேண்டிட்டு இதையும் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காரியம் வெற்றிகரமாக நல்லபடியாக முடியும், சீக்கிரமாக முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.